காரைக்குடியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பொதுமக்களை சந்தித்தவாறு ரோட் ஷோ செல்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஆரோக்கியசாமி. வணக்கம் ஆரோக்கியசாமி, இந்த ரோட் ஷோ குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இன்று காலை வந்து இறங்கிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை நூலகம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதன் பின்பு தற்போது ரோட் ஷோ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரோட் ஷோ ஆனது நான்கு கிலோமீட்டர் தூரம் நடைபெறுகிறது. வழக்கமாக இந்த ரோட் ஷோ ஆனது காரில் அவர் சென்று மக்கள் வரவேற்பார்கள் என்ற என்று திட்டமிட்டது திட்டமிட்டிருந்தது. ஆனால் இவர் கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் தூரம் அவர் நடந்தே வந்து ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து எல்லோருடையும் கை குலுக்கி சகஜமாக பேசி வருகிறது. மக்களிடையே பெரிய ஒரு பூரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுடன் இப்ப முதல்வர் மக்களை சந்தித்து இந்த ரோட் ஷோ நடந்து கொண்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஆரோக்கியசாமி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.